VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட manimegalai வந்து அதிரடியா கைது செய்யப்பட போறாங்க. பிரியங்காவின் நரித்தந்திரம், Vijay Tv எடுத்த அதிரடி முடிவு அப்படிங்கிற மாதிரி பல வீடியோக்களை பார்க்க முடியுது. அதுலயும் குறிப்பா இப்போ புதுசா பிரியங்காவுக்கு சொம்பு தூக்கிட்டு பல ஜாம்பவான்கள் இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது பொதுவா Bigg Boss ரசிகர்களை பொறுத்தளவுல ரிவ்யூவர் கேட்டகரியில பெரிய ஆட்கள் அப்படின்னா ஜோ மைக்கிளா இருக்கட்டும், இல்லைன்னா ஃபேட்மேன் ரவீந்திரனா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரையும் Bigg Boss ரசிகர்களுக்கு தெரியாம இருக்க வாய்ப்பே இல்லை. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க தான் ரொம்ப நாளா பல வருஷங்களா பெரிய சேனல்ல ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம Bigg Boss நிகழ்ச்சியில இருந்து யாரெல்லாம் எவிக்ட் ஆகி வெளியே வர்றாங்களோ இவங்களை பொறுத்தளவுல இவங்க வேலை செய்யற சேனல்களுக்கு மட்டும்தான் பேட்டியே கொடுக்க முடியும். அது விஜய் டிவியோட எக்ரிமெண்ட்லயே இருக்குது. அப்படி இருக்கும்போது விஜய் டிவிக்கு ஆதரவா இவங்க ரெண்டு பேரும் சொம்படிக்காம இருந்தாதான் ஆச்சரியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில ஃபேட்மேன் ரவீந்தர் வந்து வேற லெவல்ல பொங்கி இருக்காருங்க சோசியல் மீடியால. manimegalai பொங்குனது எல்லாமே அவங்களோட பொறாமையோட வெளிப்பாடு. பிரியங்காவுக்கு எல்லா வாய்ப்புகளும் கிடைக்குது, எனக்கு வாய்ப்பு கிடைக்கலையே, அவங்கள விட நான் சீனியர் தானே அப்படிங்கிற பொறாமையில தான் manimegalai வந்து இவ்வளவு பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம தன்மானம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்கல்ல, இவங்களோட தன்மானத்தை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக மத்தவங்களோட மானத்தெல்லாம் இப்படி தெருவுக்கு கொண்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரி பொங்கி இருந்தாரு ரவீந்திரனே. உங்களை பொறுத்தளவு நீங்க எத்தனை பேரோட மானத்தை தெருவுல கொண்டு வந்தீங்க? ஒவ்வொரு Bigg Boss நிகழ்ச்சியிலையும் உங்களை நம்பி நிறைய ஆடியன்ஸ் பாக்குறாங்கல்ல. அப்படி இருக்கும்போது எந்த போட்டியாளரையும் இழிவா நீங்க பேசக்கூடாதுல்ல. போன சீசன்ல கூட டைட்டில் வின்னரான அர்ச்சனாவுக்கு எதிராக நீங்க எவ்வளவு வீடியோக்கள் பதிவு பண்ணீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க மத்தவங்களை பத்தி பேசுறது சரிதானோ? ஆனா manimegalai பொறுத்தளவுல manimegalai சம்பந்தப்படாத எந்த பிரச்சனையை பத்தி பேசல. அவங்களுக்கு நடந்த ஒரு கொடுமையை தான் சோசியல் மீடியால பகிர்ந்தாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு தன்மானம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வெளியே வந்துட்டதாகவும் சொன்னாங்க. அவங்க சொன்னதை வச்சுதான் நிறைய வீடியோக்கள் வருது. அதே நேரத்துல நிறைய ஃபேக் வீடியோவும் வருது. அதுக்கும் ரவீந்திரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஆடியோ ஒண்ணு செம வைரல் ஆச்சு. அதாவது பிரியங்காவும் மணிமேகலையும் சண்டை போடுற மாதிரி ஒரு ஆடியோ வந்து செம வைரல் ஆச்சு. அது ஃபேக் ஆடியோ அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். manimegalai வந்து அதை ஸ்டாப் பண்ணிருக்கலாம்ல. அதாவது இது ஃபேக் வீடியோ அப்படிங்கிறத manimegalai தெளிவுபடுத்திருக்கணுமா? என்ன ரவீந்திரன் சார், நீங்களே இப்படி பேசலாமா? இந்த ஃபேக் ஆடியோ வர்றதுனால யாருக்கு பிரச்சனை? மணிமேகலைக்கு பிரச்சனையா? கிடையாது. பிரியங்காவை தான் எல்லாரும் கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது priyanka தானே இதுக்கு விளக்கம் கொடுக்கணும். உங்களை பொறுத்தளவுல நீங்க priyanka தேஷ்பாண்டேக்கு செமையா சொம்பு தூக்குறீங்க அப்படிங்கிறது பாக்குற எல்லாருக்குமே புரியுது. சரி, நீங்க சொல்றது சரியாவே இருக்கட்டுமே. manimegalai வீடியோ போட்டு 5 நாள் ஆச்சு. இந்த 5 நாளா பிரியங்காவை மக்கள் எல்லாருமே கழுவி ஊத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பிரியங்காவுக்கும் தெரியும். அவங்க எந்த வெளிநாட்டுல இருந்தாலும் சோசியல் மீடியாவை பார்க்காம இருக்க மாட்டாங்க. என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே பிரியங்காவுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இதுக்காக priyanka ரியாக்ட் பண்ணிருக்கலாமே, ஒரு வீடியோ போட்டிருக்கலாமே, எனக்கும் மணிமேகலைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒரு சின்ன தகராறு தான், நான் வந்து பேசி முடிச்சுக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு பதிவு பண்ணிருக்கலாமே. இல்ல manimegalai மேலதான் தவறு இருக்குது அப்படின்னா இவங்க எதுக்கு பயந்து ஒதுங்குறாங்க?
ஓப்பனா சொல்ல வேண்டியது தானே. manimegalai இப்படிதான் நடந்துகிட்டா, அந்த பிரச்சனையை இப்படி மாத்திட்டா அப்படிங்கிற மாதிரி priyanka பதிவு பண்ணிருக்கலாமே. ஆனா உங்களை பொறுத்தளவுல நீங்க priyanka மேல எந்த தவறுமே இல்ல, manimegalai மேலதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஓகே, இதை நம்பி கீழே பாக்குற மக்களை பொறுத்தளவுல இப்ப பழைய மாதிரி இல்ல. நீங்கெல்லாம் ரிவ்யூ பண்ற காலத்துல உங்களை மாதிரி ஒரு 2 பெரிய சேனல் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. சோசியல் மீடியா மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, எல்லாருமே பேச தொடங்கிட்டாங்க. அந்த வகையில பெரிய சேனல்ல இருக்கிறவங்க பேசினாலும் சரிதான், சின்ன சேனல்ல இருக்கிறவங்க பேசினாலும் சரிதான், யார் பேசுறதுல உண்மை இருக்குது அப்படிங்கறதான் மக்கள் தேடுறாங்க. அந்த வகையில உங்க வீடியோவுக்கு கீழேயே கமெண்ட்டை படிச்சு பாத்தீங்க அப்படின்னா மக்கள் எவ்வளவு தெளிவா இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே புரிய வரும். அதே மாதிரியே ஜோ மைக்கிளும் இன்னொரு சைடு உருட்டிக்கிட்டு இருக்காரு. அதாவது தன்மானம் அப்படிங்கறதெல்லாம் சும்மா, அவங்களும் பொறாமையில தான் வெளியே வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஜோ மைக்கிளும் பொங்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ட்விட்டர்ல ஒரு போஸ்டும் போட்டிருக்காரு. அதாவது குக் வித் கோமாளி ஷோக்குள்ள போறதுக்கு manimegalai ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, ஒப்பந்தத்தை மீறி manimegalai செயல்பட்டுட்டாங்க, அதனால Vijay Tv வந்து லீகலா manimegalai மேல ஆக்ஷன் எடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. ஜோ மைக்கில பொறுத்தளவுல பல விஷயங்கள் நேர்மையா பேசியும் பார்த்திருக்கோம். ஆனா இந்த விஷயத்துல எதுக்காக priyanka தேஷ்பாண்டேக்கு இவ்வளவு சொம்பு தூக்குறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் அப்படி ஒரு ஒப்பந்தம் இருந்துச்சு அப்படின்னா அதை மீறுற மாதிரி manimegalai வீடியோ பதிவு பண்ற அளவுக்கு அவங்க முட்டாள் கிடையாது. அவங்க புதுசா இந்த ஃபீல்டுக்கு வந்தவங்களும் கிடையாது. கிட்டத்தட்ட 15 வருஷமா இதே ஃபீல்ட்ல தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒப்பந்தத்தை மீறுற அளவுக்கு manimegalai முட்டாள் கிடையாது அப்படிங்கிறத ஜோ மைக்கேல் ஆனா நீங்களும் புரிஞ்சுக்கணும். என்னதான் இருந்தாலும் priyanka தேஷ்பாண்டே அப்படிங்கிறவங்களுக்கு ஆதரவா பிரியங்காவுக்கு சொம்பு தூக்குற ஜால்ரா கூட்டம் எல்லாமே தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு கீழே மக்களை பொறுத்தளவுல இவ்வளவு நாள் உங்க மேல வச்சிருந்த மரியாதையே போயிருச்சு, நீங்க இவ்வளவு கேவலமானவங்களா அப்படிங்கிற மாதிரி கழுவிதான் ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா குரேஷி எல்லாம் வச்சு செய்யறாங்க அப்படின்னே சொல்லாங்க. அதாவது குரேஷியோட வீடியோ பாக்குற எல்லாருக்குமே தெரியும், குரேஷி விருப்பம் இல்லாம அந்த வீடியோ பண்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாம ஸ்கிரிப்டை வாசிச்சு தான் பேசிக்கிட்டு இருக்காரு. குரேஷியை பொறுத்தளவுல ஸ்டாண்ட் அப் காமெடியன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்படி இருக்கும்போது செட்ல நடந்த உண்மை சம்பவத்தை பேசுறதுக்கு இவருக்கு எந்த ஸ்கிரிப்டுமே தேவை கிடையாது. இவரை பொறுத்தளவுல அந்த ஸ்கிரிப்ட்ல இருக்கிறத வாசிக்கிறாரு. என்னப்பா priyanka எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி புகழை பொறுத்தளவுல புகழ் கிட்ட இதை பத்தி கேள்வி கேட்கும் போது புகழ் வந்து ரொம்பவே திமிரா நடந்துகிட்டாரு. ஆமாங்க, அவருமே அன்னைக்கான எபிசோட்ல கோமாளியா இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது manimegalai priyanka பிரச்சனையை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு புகழை பொறுத்தளவுல நானும் பாக்குறேன், சோசியல் மீடியால தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், மைக் இருக்கிறவன் எல்லாருமே ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவை ரொம்பவே கேவலப்படுத்தினாரு. புகழுக்கு பெரிய கண்டனங்கள் வழுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த புகழை புகழோட ஒச்சிக்கு கொண்டு போனதே இதே சோசியல் மீடியா தான். சோசியல் மீடியாவை இவ்வளவு கேவலமா பேசாதீங்க புகழ் அப்படிங்கிற மாதிரி புகழுக்கு எதிராகவும் எல்லாருமே களமிறங்கிட்டாங்க. இன்னொரு செட் சுனிதாவும் அதே மாதிரி போஸ்ட்லாம் போட்டிருந்தாங்க.
அதே மாதிரியே அமீர் பாவனி இவங்க ரெண்டு பேருமே போஸ்ட் போட்டிருந்தாங்க. இதுல அமீரை பொறுத்தளவுல வீடியோ எல்லாம் போட்டிருந்தாரு. வீடியோக்கு கீழே மக்களை பொறுத்தளவுல என்னப்பா உனக்கும் பாவனிக்கும் priyanka தான் மாமா வேலை பார்த்தாங்க, அதுக்காக சொம்பு தூக்குறியா அப்படிங்கிற மாதிரி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி டிஜே பிளாக்கா இருக்கட்டும் பூஜாவா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேருமே priyankaவுக்கு ஆதரவா போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதுக்கும் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில உங்களோட காதலுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணாங்களே அதுக்கு நன்றி கடனா அப்படிங்கிற மாதிரி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல priyankaவுக்கு ஆதரவா யார் வந்தாலுமே மக்கள் பாரபட்சம் இல்லாம வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில priyanka வாய் துறக்காம இருக்கிறாங்க. அதாவது priyankaவை பொறுத்தளவுல நான் பெரிய ஆள் அப்படிங்கிற கர்வம் அவங்களுக்கு அதிகமாவே இருக்குது. அது நம்ம Bigg Boss சீசன் 5லயே பார்த்திருப்போம். அவங்கள பொறுத்தளவுல நான் தான் முதல் இடத்துல இருக்கணும், மத்தவங்க எல்லாருமே எனக்கு கீழே தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை கொண்டவங்க. அந்த வகையில நான்லாம் பெரிய ஆளுப்பா, சேனல்ல இருக்கிறவன் எல்லாவனையும் எனக்காக ஜால்ரா போட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்கான். ஃபரினாவுமே ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்காங்க. priyanka அந்த அளவுக்கு கேவலமானவங்கெல்லாம் கிடையாது, அவங்க ரொம்பவே நல்லவங்க, நீங்க திட்டுற அளவுக்கு priyanka எந்த தவறுமே பண்ணிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு சைடு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மணிமேகலையை நான் பாராட்டுறேன், manimegalai இடத்துல நான் இருந்திருந்தா நான் இப்படி ஒரு தைரியமான முடிவு எடுத்திருக்க மாட்டேன், அதனாலதான் அவங்களுக்கு ஆதரவா போஸ்ட் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது priyankaவுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே வர்றாங்க. ஆனா உண்மைகளை அவங்களால மறைக்க முடியல, அவங்க வாயில இருந்தே உண்மைகள் வெளியே வந்துருது அப்படின்னே சொல்லலாம். யாரோட பேட்டியை வேணாலும் பாருங்க, manimegalai சொன்னதுதான் உண்மை. அந்த இடத்துல priyanka வந்து மணிமேகலையை டாமினேட் பண்றாங்க அப்படிங்கிறது தெளிவாவே தெரியும். அதே நேரத்துல இந்த குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சியை பார்த்த எல்லாருக்குமே தெரியும், இந்த சீசன் முழுக்க முழுக்க மணிமேகலையை priyanka டார்கெட் பண்ணாங்க, manimegalai வேலையை priyanka பண்ண விடல அப்படிங்கிறது எல்லா ஆடியன்ஸுக்குமே தெரியும். இதை யாராலையும் மூடி மறைக்க முடியாது. அந்த வகையில manimegalai பக்கம் தான் நியாயம் இருக்குது. உங்களை பொறுத்தளவுல உங்களோட ஜால்ராக்கள் எல்லாரையும் ஒன்னடியா களமிறக்குங்க. ஏன் விஜய் டிவியை கட் பண்ணி உண்மையை பொய்யாவும் பொய்யை உண்மையாவும் காட்டுவானுங்களே, அதே மாதிரி promo வை கூட ரிலீஸ் பண்ணுங்க. மக்களை பொறுத்தளவுல யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதே நேரத்துல இந்த ஜோ மைக்கேல் போட்டிருக்க மாதிரி கண்டிப்பா Vijay Tv வந்து லீகல் ஆக்ஷன் எடுக்கிற அளவுக்கு manimegalai வந்து எந்த விதிமீறலும் பண்ணிருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல manimegalai சிங்கம் மாதிரி சிங்கிளா இருக்கிறாங்க. குள்ளநரிகள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கதறிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் உண்மை. priyankaவை பொறுத்தளவுல வெளியே வந்து தானங்க ஆகணும். அவங்க என்ன சொல்ல போறாங்க, அவங்க எப்படி ஒரு டிராமா பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல உங்க சப்போர்ட் யாருக்கு, மணிமேகலைக்கா priyanka தேஷ்பாண்டேக்கா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.